இந்த திவாலிக்கு பார்த்திங்கன்னா நான் மிக்சர், முறுக்கு, அதிரசம், மைசூர் பாக்கு, ரவா லட்டு, தேன் குழல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி பண்ணியிருந்தேன். எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சி. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா diwali அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பலகாரம் செய்வாங்க. எவ்ரிடே நைட் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சிட்ருப்பாங்க. இப்படியெல்லாம் மிச்சம் பண்ணி தாங்க நம்ம அம்மா பாட்டி எல்லாருமே வந்து ஜுவல் வாங்குறது அண்ட் சில்வரில் சேர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு சேவிங்ஸ் வச்சுருந்தாங்க. பட் இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஸ்வீட் கடை இருக்குது. அண்ட் அந்த ஸ்வீட்டை வாங்கினாலும் மேக்ஸிமம் 1 வீக் தான் வச்சுக்க முடியும். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற ஸ்வீட்டை பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கெல்லாம் நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னா 1 லிட்டர் எண்ணெய், 150 கிராம்ஸ் கடலை மாவு, 500 கிராம்ஸ் சுகர், 3/4 கிலோ வெல்லம், அதுக்கப்புறம் 1 கிலோ அரிசி, அவ்வளோதாங்க. அண்ட் 1/2 கிலோ ரவை, அவ்வளோதான். ஸோ எவ்வளோ மினிமல் பட்ஜெட்டில்.